வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு அற்புதமான பதிவு. என்னன்னா, ருத்ராட்ச மணிகளை பற்றி பார்த்துட்டு இருக்க போகிறோம். அதில் பார்த்துட்ருக்கோம். அந்த ருத்ராட்ச மணிகளில் கௌரி மாலைன்னு இப்போ பார்க்கலாம். இந்த கௌரி மாலை மூணு ருத்ராட்சங்கள் இணைந்த மாலை. இதில் மூணு ருத்ராட்சம் நம்ம கோர்த்துக்கணும். அதில் இரண்டு ரெண்டு முக ருத்ராட்சமும் ஒரு பதிமூணு முக ருத்ராட்சமும் கோர்த்துக்கணும். இதில் என்ன பண்ணணும், நம்ம மொத்தம் மூணு ருத்ராட்சத்தை இணைச்சிக்கணும். அதில் இரண்டு முக ருத்ராட்சம் இரண்டும் பதிமூணு முக ருத்ராட்சம் ஒன்றையும் நம்ம இணைத்து கோர்த்துக்கணும். அந்த கோர்த்த இதில் இதில் வந்து இருமுகம் வந்து சிவசக்தி இணைத்து அர்த்தநாரீஸ்வரர் தத்துவத்தை கொடுக்கிறது. அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் நிறைஞ்சது இந்த ரெண்டு முகம். அதில் பதிமூணு முக ருத்ராட்சம் வந்து மம்மதினின் அம்சம், மன்மதன் இருக்கார் இல்லைங்களா, அவரோட அம்சம். இது ரெண்டையும் நம்ம சேர்த்தி பண்ணக்குள்ள நம்மளுக்கு குடும்ப ஒற்றுமை கிடைக்கும், கணவன் மனைவி உறவுக்குள்ள பலப்படும், குழந்தை பேரு கிட்டும். பனி பதிமூணு முக ருத்ராட்சங்கள்ல இருக்கிற அந்த ருத்ராட்சத்தை நம்ம கடைகளில் பார்த்து வாங்கணும். ஏன்னா இந்த மணிகள் போலியானவை கூட இப்போ மார்க்கெட்டில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ரொம்ப விலை அதிகமாக சொல்லுவாங்க. இது எல்லாம் பார்த்து நீங்கள் பொறுமையாக கேர்ஃபுல்லாக வாங்கிக்கணும். இந்த மூணு மணிகளையும் வாங்கி கோர்த்து இந்த மணிகளில் நீங்கள் வாங்கி புனிதப்படுத்திக்கணும். புனிதப்படுத்தி சுத்தப்படுத்துதல் முறையை மணி எல்லாத்தையும் வாங்கி தூய்மைப்படுத்திட்டு இது ரூ பூஜை ரூமில் டெய்லி தூபதீபம் காட்டிட்டு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து அந்த மணி கொண்டு போய் கோவில்களில் பக்கத்தில் எம்பெருமான் சிவபெருமானோட ஆலயங்களில் கொடுத்து அதில் எம்பெருமான் சிவபெருமானோட பாதத்தில் வச்சும் அம்மனோட பாதத்தில் வச்சும் கணபதியோட பாதத்தில் வச்சு மும்மூர்த்திகளோட பாதம் மூணு பேர்கிட்டையும் சேர்த்து வச்சு வழிபாடு பண்ணி எடுத்துட்டு வந்துடணும். எடுத்துட்டு வந்துட்டு நம்ம ரெகுலராக அந்த இதுக்கு மந்திர உருவு கொடுக்கணும். நம்ம பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு இந்த மகா மந்திரத்தை உச்சரிக்கலாம். அம்மா கௌரி தாய மந்திரம் தெரிஞ்சால் உச்சரிக்கலாம். இல்லைன்னா அம்மன் மந்திரங்கள் எந்த மந்திரங்கள் தெரிஞ்சாலும் நம்ம உச்சரிக்கலாம். இது போன்ற நம்ம உச்சரித்து ரெகுலராக இதை மிகவும் பயபக்தியாக இந்த மணியை நம்ம போட்டுக்கணும். அதுவும் அணியக்குள்ள சுத்தபத்தமாக தான் இருக்கணும்.
கணவன் மனைவி சேரக்குள்ள இதை போடக்கூடாது. ருத்ராட்ச மணி கழட்டி வச்சிருங்க. பிறகு மற்ற காலங்களில் தீட்டுக்கு எங்கேயும் போகாதீங்க. ருத்ராட்சியை போட்டிருந்தீங்களா கழட்டி வச்சிருங்க. அஞ்சு முகத்துக்கு தோஷம் இல்லை. மற்ற முகங்கள் போடுறப்ப நீங்கள் சிந்திச்சு செயல்படணும். ஏன்னா ருத்ராட்சி வந்து மகாசக்தி வாய்ந்த நிலை. நிறைய விஷயங்கள் இருக்கு ருத்ராட்சியில். அதில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், அனுபவங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கலாம். இருந்தாலும் பல்வேறு கருத்துக்கள் இருக்கு. ஒரு சில பேர் வந்து ருத்ராட்சியை போட்டுட்டு போகலான்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு குருமார்களோட அனுபவங்கள் எப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம தூய்மையாக இருக்கிறப்ப தான் ருத்ராட்சம் அணியணும். அஞ்சு முகத்தை தவிர மற்றதுக்கு எல்லாத்துக்குமே தோஷம் உண்டு. இது வந்து மகா சக்தி வாய்ந்தது, சிவபெருமானோட அம்சம். அந்த காரணத்தினால நான் சொல்றேன், சிவபெருமானுக்கு நிறைய ரகசியங்கள் இருக்கு, அற்புதங்கள் இருக்கு. அந்த காரணத்தினால அடியனுக்கு தெரிந்த விஷயங்களை நான் சொல்றேன். தூய்மையான காலங்கள் தான் அணியணும். இது போன்ற தூய்மையான காலங்கள்ல எம்பெருமான் சிவபெருமானை நம்ம தரிசிக்க போகக்குள்ளெல்லாம் இந்த மணியை நம்ம அணிஞ்சிட்டு போனோமா அம்மா சிவசக்தியோட அர்த்தநாரீஸ்வரரோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் நம்மளுக்கு கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். நம்ம குடும்ப ஒற்றுமை ஏற்படும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அது அவங்கவுங்க போட்டு அனுபவிச்சா உணர முடியும். இது வந்து நீங்க உணர்ந்தா மட்டும்தான் இந்த நிகழ்வுகள்லாம் நீங்க அனுபவிக்கிறது தெரியும். அற்புதங்கள் நிறைந்தது, எல்லாம் மகாசக்தி நிறைந்தது. ருத்ராட்சம் வந்து மகாசக்தி இருக்கு. ஏன்னா ருத்ராட்சத்தை நம்ம வச்சிருக்கிறதே மகா புண்ணியம். ருத்ரா ருத்ராட்ச மரத்தோட நிழல், நம்ம அந்த நிழல் கூட மகா புண்ணியம். அந்த நிழல்ல அமர்ந்து நம்ம தியானம் பண்ணி அந்த ருத்ராட்ச மரத்துக்கடியில நம்ம எம்பெருமான் சிவபெருமான வழிபாடு பண்ணாவே அதுக்கு அற்புத சக்திகள் இருக்கு. மிக புனிதமானது அந்த ருத்ராட்ச மரம். இதுல அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு இந்த ருத்ராட்சையில. அதில் இருக்கிற தழை, காய், பூ முதல் கொண்டு அனைத்துமே தெய்வீக சக்தி. ஆனா நம்ம இந்த ருத்ராட்சிகளை போய் நம்ம பறிக்க கூடாது. அது முறையா குருநாதர் எம்பெருமான் சிவபெருமான் இடத்துல வரம் பெற்று நம்ம அவரோட பாதத்துல திருவடியில சரணடைந்த பிறகுதான் ப நம்ம பறிக்கணும். இந்த ருத்ராட்ச மரம் இப்ப நிறைய கோயில்கள்ல நம்ம ஏரியாக்களும் நிறைய இருக்கு. அது வளர்க்க ஆரம்பிச்சிருக்குங்க. அதுல நிறைய நம்ம மரங்களா வளர்க்கலாம், நம்ம ஆலயங்களையும் நம்ம வளர்க்கலாம். இது போன்ற அற்புதங்கள் நிறைய விஷயங்கள் ருத்ராட்சியில் இருக்கு. திருவோடும் அதே போன்ற பலன் தரக்கூடியது. இது போன்ற விஷயங்கள் நிறைய எம்பெருமான் சிவபெருமான் இருக்கு. நாம ஒன்னு ஒன்றும் தெளிவுபட அறிஞ்சு பொறுமையா நிதானமா எம்பெருமான் திருவடியில நம்ம சரணடைஞ்சு அவரை போற்றி புகழ்ந்துகிட்டே இருந்தோமா இப்பிரபஞ்சத்துல நம்மளுக்கு தேவையான சகல சௌபாகியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். எம்பெருமான் திருவடியில நம்மளுக்கு இடமும் கிடைக்கும். மிக அற்புதமான பதிவு. எல்லோரும் இப்பதிவை பயன்பெற்று பயன்பெற வேண்டும். இப்பதிவை பயன்படுத்திக்கோங்க. அற்புத பதிவு. முடிந்தவங்க இந்த ருத்ராட்சை வாங்குறப்ப பார்த்து நல்லா செக் பண்ணி உண்மை நிலை உண்மைத்தன்மை என்னன்னு அறிஞ்ச பிறகு இந்த ருத்ராட்சி வாங்கி அணிங்க. இல்லை போலியான இது வாங்கி அணிய வேண்டாம் தயவு செய்து. இது நிறையா போலிகள் இருக்கு. அதை பார்த்து உங்களோட விழிப்புணர்வு இந்த ருத்ராட்சம் வாங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கய்யா. இது ரொம்ப அருமையான பதிவு, எல்லோரும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.